சுருட்டை நைவேத்தியமா படைக்கிற ஒரு அதிசய கோவில் பத்தி தெரியுமா? புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கிற இந்த கோவில் 1500 வருடங்கள் பழமையான கோவில். இங்க முருகனுக்கு மாலை நேரத்துல சுருட்டை அர்ப்பணிக்கப்படும் ஒரு வினோதமான மரபு இருக்கு. முன்னொரு காலத்துல முருகனை தரிசிச்சதுக்கு அப்புறமா தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு பழக்க வழக்கத்தோட கருப்பு முத்து பிள்ளை அப்படிங்கிற ஒரு பக்தர் இருந்தாரு. அவர் ஒரு நாள் மழையினால ஆற்றோட ஒரு கரையில மாட்டிக்கிட்டாரு. முருகனை போய் பார்க்க முடியல. அங்க இருக்கிற ஒரு மேட்டுல தங்கினாரு. மழை வெள்ளம் எப்ப தணியும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாரு. அப்ப குளிரால துடிச்ச போது அந்த குளிர் போறதுக்காக சுருட்டு பிடிக்க ஆரம்பிச்சாரு. அப்ப அவர் பக்கத்துல இன்னொருத்தர் இருந்தாரு. அவரை பார்த்த உடனே அவருக்கு ஒரு சுருட்டை கொடுக்குறாரு கருப்புமுத்து பிள்ளை. இதுக்கப்புறமா அந்த நபர் கருப்புமுத்து பிள்ளை ஆற்றை கடக்கிறதுக்காக உதவி செஞ்சாரு. ஆற்றை கடந்து கோவிலுக்கு வந்து முருகனை பார்க்கும்போது அதே சுருட்டு முருகனோட சன்னதியில இருந்ததை பார்த்து ஆச்சரியப்பட்டு போனாரு. நமக்கு வந்து உதவி செய்தது சாட்சாத் அந்த முருகன் தான் அப்படிங்கறதையும் புரிஞ்சுக்கிட்டாரு. அன்னையிலேருந்து இதை ஒரு தெய்வீக சின்னமா மாத்தி நாள்தோறுமே சுருட்டை நெய்வேத்தியமா படைக்க தொடங்கினாங்க. இதை கேள்விப்பட்ட புதுக்கோட்டை அரசர் இதை எப்படியாவது தடுக்கணும்னு நினைச்ச போது அவரோட கனவுல முருகன் தோன்றி, இது ஒரு நெஞ்சார்ந்த பக்தியின் சின்னம், இதை நிறுத்தவே வேண்டாம் அப்படின்னு கூற அந்த மரபு இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்கு. அந்த கோவில் விராலிமலை முருகன் கோவில்.